மக்களுடைய போராட்ட களத்திலிருந்து ஐம்பத்தேழாவது நாளிலே அஹ், மக்களுக்கான முக்கிய ஒரு அறிவித்தல் இந்த வேளையில் அஹ், போராட்ட களத்திலிருந்து விடுகின்றோம். நாளை எங்களுடைய மன்னார் மாவட்டத்தினுடைய ஒரு குரலாக நாளைய நாளை மாற்ற எண்ண உள்ளோம். ஆகவே நாளைய நாள் அஹ், முழுவதும் பொது முடக்கமாக மன்னார் மாவட்டத்தில் எல்லா செயல்பாடுகளும் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்று மக்கள் சார்பிலே எல்லா ம எல்லோரையும் நான் அன்போடு கேட்டு நிற்கின்றேன். முதலாவது எல்லா போக்குவரத்துகளும் அஹ், அதில் ஈடுபடுகின்றவர்கள் எங்களுடைய குரலை ஓங்க ஒலிக்க செய்வதற்காக அனைத்தையும் நிறுத்தி இந்த பொது முடக்கத்திற்கு உதவி செய்ய வேண்டும். இரண்டாவது, அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்களில் பணிபுரிகின்றவர்கள் ஒரு நாள் லீவ் எடுத்து வீடுகளிலே தங்களுடைய அஹ், வாழ்வினை தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர் மட்டிலே பெற்றோர் முடிவெடுத்து மாணவர்களை உங்களுடைய வீடுகளிலே தங்க வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக நான்காவது, எங்களுடைய மூன்று குறி கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் நடத்துகின்ற போராட்டத்தை மிகவும் எழுச்சியுற செய்வ முகமாக மாபெரும் கண்டன பேரணி நாளை அஹ், பத்து மணிக்கு விளையாட்டு மன்னார் விளையாட்டு மைதானத்திலிருந்து ஆரம்பமாகி நகரப்பகுதியிலே அஹ், இரண்டு மணித்தியாலங்கள் எங்களுடைய கோஷங்களை எழுப்பி எல்லாவற்றையும் எங்களுடைய குரலை ஓங்கோ ஒலிக்க செய்து அதனுடைய அடையாளமாக அதனுடைய எங்களுடைய தேவைகளின் வேண்டுகோளாக குரலாக மாண்புமிகு ஜனாதிபதிக்கு கடிதத்தினை எங்களுடைய ஆஹ், கௌரவத்துக்குரிய மாவட்ட செயலாளரும் நாங்கள் கொடுக்கவிருக்கின்றோம். ஆகவே நாளைய நாளில் எல்லா எல்லா தொழிலாளர்களும், மீனவ தொழிலாளர்கள், விவசாயத்தில் ஈடுபடுகின்றவர்கள், ஏனைய தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள், சிகை அலங்கார சங்கத்தினர், ஏனைய சங்கத்தில் எல்லா அமைப்புகளும் நாளைய நாளிலே எல்லா வேலைகளையும் நிறுத்தி இந்த போராட்டத்திலும் முழு கத கடை அடைப்பிலும் அஹ், முழு முடக்கத்திலும் ஈடுபட வேண்டும் என்று எங்களுடைய வருங்கால சந்ததியினுடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி எங்களுடைய வளத்தை பாதுகாக்கும் பொருட்டு, எங்களுடைய நிலத்தை பாதுகாக்கும் பொருட்டு, எங்களுடைய வரலாற்று அடையாளங்களை நாங்கள் அஹ், பாதுகாக்கும் பொருட்டு முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கோரிக்கைகள் அஹ், நிறைவேறுவதற்கு எங்களுடைய முயற்சியாக இது அமைய வேண்டும் என்றும் உங்களுடைய ஒத்துழைப்பின் வழியாக அது அஹ், மக்களுடைய இந்த சர்வதேசத்திற்கும் கேட்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்று அஹ், வேண்டி இந்த வேளையில் இந்த ஊடகத்தின் வழியாக உங்களோடு நான் தொடர்பு கொள்கின்றேன். வர.